ஐயா பார்த்தீங்கன்னா ஐயா பேர் முருகன். இவங்க வரும்போது ரொம்ப வீக்காக, சிக்னஸாக, நரம்பு தளர்ச்சியில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி தூக்கம் இல்லாமல் ஜீரண மண்டலங்கள்லாம் பாதிக்கப்பட்டு, அதாவது டை எது சாப்பிட்டாலும் ஜீரணமாகாமல் பித்தத்தின் அளவு ரொம்ப அதிகமாகி ரொம்ப முத்துன த நரம்பு தளர்ச்சியில் வந்தாங்க. இப்போ நம்மக்கிட்ட அவங்களுக்கு வந்து அவங்க வரும்போது இருந்த சூழ்நிலைக்கு நாங்கள் எட்டு மாதமாவது மருந்துகள் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஆறு மாதம் சிகிச்சையிலேயே அவங்களுக்கு நல்லா க்யூர் ஆயிருச்சு. இவங்களுக்கு வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், அவங்களோட அவங்க இந்த பிரச்சனை நரம்பு தளர்ச்சி இருக்கும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குடும்பத்தோட சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம, ஃபேமிலியோட ரொம்ப நேரம் அவங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலைகள்ல அவங்க குடும்பத்தை வச்சுக்கிட முடியாம அவங்க ரொம்ப அவதியுற்ற நிலையில தான் நம்ம சூழ்நிலையில தான் நம்ம கிட்ட வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு ஆறு மாசம் மருந்து எடுத்திருக்காங்க நம்மளோட வைத்தியசாலையில. இப்போ நல்லா சரியாயிட்டாங்க. சரியாகி இப்போ அவங்க பிரச்சனைகள்லாம் நல்லா குணமாகி அவங்க குடும்பத்தோட சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சியால பாதிக்கப்படுறவங்க வந்து ஏன் பாதிக்கப்படுறாங்கன்னா, ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகி தூக்கம் இல்லாம ஜீரண மண்டலத்துல கோளாறுகள் ஏற்பட்டு பித்தம் தன் நிலையில ஏறி இந்த மாதிரியான நரம்பு பிரச்சனைக்குள்ள ஐயா போனாங்க. இந்த மாதிரி நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் நம்மளோட வைத்தியசாலையிலன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மருந்துகள், நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்தனிங் பண்ணக்கூடிய மருந்துகள் கொடுக்குறோம். அது வந்து நரம்பு மண்டலத்தை சீராக்கி நல்ல ஸ்ட்ரென்தனிங் ஆக்கிடுது. நரம்பு செல்களெல்லாம் புதுப்பிச்சு நரம்பு மண்டலத்தையும் நல்லா புதுசாக்கி ஸ்ட்ரென்தன் ஆக வச்சிருது. அது மட்டும் இல்லை, ஐயாவுக்கு ஜீரண மண்டலத்தையும் சீர் செய்யணும். எல்லாமே ஜீரண மண்டலத்துல இருந்தா எல்லா செல்களுக்கும் எல்லா சத்துக்களும் போகுது. அப்போ ஜீரண மண்டலத்தையும் நல்லா சரி செய்து நல்ல மருந்துகள் உள்ளுக்குள் கொடுக்கும்போது ஜீரண மண்டலத்தை சரி செய்து பித்தத்தை சீராக்கி பித்தத்தின் அளவை மிக விடாமல் சீராக வைத்துக்கொண்டு இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஐயாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கவுன்சிலிங்லாம் கொடுத்து எந்த மாதிரியா வாழ்க்கையை வந்து வாழணும், லீட் பண்ணணுங்கிற மெத்தடுகளை நாங்கள் வந்து மருத்துவர்கள் குழு இருக்கு எல்லாமே சொல்லி இவங்களுக்கு வந்து கரெக்ட் பண்ணி இப்போ வந்து நரம்பு தளர்ச்சியே இல்லாமல் ஆறே மாதத்துல அவங்க வந்து முழுமையாக குணமாயிட்டாங்க. ஐயா வந்து இதை அவங்களே சொல்லுவாங்க, எப்படி குணமானோங்கிறத சொல்லுவாங்க.
வணக்கம், என் பேர் முருகன். எனக்கு கை கால் நடுக்கமெல்லாம் இருந்தது. நான் வைத்தியசாலை கேள்விப்பட்டு இங்கே வடபழனிக்கு வந்தேன். வந்ததுனால எனக்கு கை கால் நரம்பு ஒரு லேகியம் கொடுத்தாங்க. அது சாப்பிட்டதுனால கை கால் நடுக்கம் இல்லாமல் இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முக்கியம் மேடத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.